இருந்தால் எங்கே நில்லுங்க. அதாவது உங்களுக்கு வந்து ஒரு காரிய சக்ஸஸ் நடக்கணுங்க, சரிங்களா? ஒரு காரியம் நடக்கணும். அதுக்கு ஒரு பரிகாரமாக என்ன பண்ணலான்னு பார்த்துட்டிங்கன்னா, ஆத்மார்த்தமாக எனக்கு வந்து பார்த்துட்டிங்கன்னா எனக்கு ஒரு வேலை வேணும், வெளிநாட்டில் வேலை வேணும், இல்லை நான் வீடு கட்டணும், இல்லை ஏதாவது ஒரு pariharam வந்து எனக்கு எனக்கு இது நடக்கணும், எனக்கு இது வேணும், ஆத்மார்த்தமாக வேண்டிட்டு நீங்கள் வந்து பட்டாசு வாங்கி வெடிச்சிங்க அப்படின்னா அந்த அந்த காரியம் கண்டிப்பாக நடக்கும், சரிங்களா? இது வந்து கேரளாவிலலாம் நடைமுறையில் இருக்குது, நம்ம தமிழ்நாட்டில் இல்லை அந்த அளவுக்கு. நம்ம ஊர்லேயும் வந்து நம்ம என்ன பண்ணலாம், நம்ம வந்து நம்மளுக்கு ஒரு காரியம் நடக்கணும்னா அந்த பட்டாசு படப்படான்னு வெடிக்கும் போது நம்ம தடையெல்லாம் காணாமல் போயிடும். ஒரே ஒரு கோரிக்கை வைங்க, சும்மா சக நிறைய கோரிக்கையில் வைக்காதீங்க, ஒரே ஒரு கோரிக்கையை வைங்க, இந்த பரிகாரத்தை பண்ணுங்க, உங்களோட காரியம் சக்ஸஸ் ஆகும், சரிங்களா? அதுக்கு அடுத்தது, ஓ நிறைய பேர் கமெண்ட் போடுறீங்க, செய்வன தோஷம் இருக்குது அதுக்கு என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் போடுறீங்க. செய்வன தோஷம் இருக்குது, அப்போ வந்து நிறைய நெகட்டிவ் எனர்ஜி இருக்குது, என்ன பண்ணுறது அப்படின்ட்டு போடுறீங்க. இதுக்கு என்னங்க பண்ணலாம்? ஒருத்தங்க யாராவது பண்ணிட்டாங்க, இல்லை உங்களுக்கே தெரியுது ஸ்டமக் பெயின் அடிக்கடி வந்துட்டே இருக்குது, அப்புறம் ஏதாவது தேவையில்லாத ஒரு நெகட்டிவ் எண்ணங்கள் வருது, அப்போது நம்மளுக்கு ஒன்றுமே நல்லதே நடக்க மாட்டேங்குது, இதுக்கு என்னங்க பண்ணலாம் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, நாட்டு மருந்து கடையில் வெண்பூசணி லேகியம்னு ஒன்று கிடைக்கும், சரிங்களா? நாட்டு மருந்து கடையில் வெண்பூசணி லேகியம்னு கிடைக்கும். அதை வாங்கி நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் வந்து சனிக்கிழமை சனி ஓரையில் நீங்கள் வந்து சாப்பிடணும், சரிங்களா? சனிக்கிழமை சனி ஓரையில் சாப்பிட்றீங்க அப்படின்னா உங்களோட அந்த செய்வன தோஷம் வந்து எப்படி ஏதாவது உங்களுக்கு தெரியாமல் ஏதாவது பண்ணியிருந்தாங்கன்னா மோஷனாகவோ யூரினாகவோ வேர்வையாகவோ அது வெளியே போயிடும், சரிங்களா? இது ஏங்க வெண்பூசணி லேகியத்தை சொல்கிறீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன். இப்போ வெண்பூசணி, அந்த வெ வெள்ளை பூச வெள்ளை கலர் பூசணிக்காய் இருக்கு இல்லையா, அந்த பூசணிக்காய் என்ன பண்ணுவோம், திருஷ்டிக்காக சுற்றி உடைப்பாங்க, இல்லை வீட்டு முன்னாடி தொங்க விடுவாங்க, பார்த்துருக்குறோம் இல்லையா? அப்போது இது என்ன பண்ணுன்னா திருஷ்டியை நீக்கிறது. அப்போ இந்த வெண்பூசணியில் என்னென்னங்க போட்டிருப்பாங்க அந்த லேகியத்தில் அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா, பசும் பால், தேங்காய் பால், இந்த வெண்பூசணி சாறு, ஏ மிளகு, இதை வந்து எல்லாமே இரும்பு வடசட்டியில் தான் அவங்க பண்ணியிருப்பாங்க. இது வந்து உங்களோட நெகட்டிவிட்டி எல்லாமே ரிமூவ் பண்ணி எல்லாருமே சாப்பிட்லாம்.
சரிங்களா? எல்லாருமே சாப்பிடலாம். பாசிட்டிவாக உங்களுக்கு கண்டிப்பாக கொண்டு வரும். ஓகேங்களா? இது நல்ல ஒரு அருமையான டிப்ஸுங்க. இது தாராளமாக எல்லாருமே பண்ணலாம். எல்லாருமே வீட்டில் வாங்கி வச்சுக்கோங்க. இழந்த வடை இருக்கு இல்லையா, அதோட இது மாதிரி தான் இருக்கும். டேஸ்ட்டு வந்து அப்படி தான் இருக்கும். காலையில் நீங்கள் முதல்ல வந்து சனிக்கிழமை நாள் ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் டெய்லியுமே டிஃபனுக்கு முன்னாடி சாப்பிட்லாம். கண்டிப்பாக இந்த நெகட்டிவ் எல்லாம் போய் பாசிட்டிவாக வர ஆரம்பிக்கும். இதை தாராளமாக எல்லோரும் பண்ணுங்கள். நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும், சித்தா மெடிசனும் கூட சித்தாலையும் கூட கிடைக்கும். சரிங்களா? இதை ஃபாலோ பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு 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 மாற்றம். ஏன்னா நிறைய பேர் சைவன தோசைன்னு கேட்டிருந்தாங்க, அதனால் இதை சொல்கிறேன் உங்களுக்கு. சரிங்களா? நன்றி. அடுத்தது பார்க்கலாங்க.